வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள சிம்மராசி வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சிம்மராசி பலன். பொதுவாக இந்த வாரம் சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தை சார்ந்து அதிகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நல்ல விதமாக தினமும் முயற்சி செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. நீங்களும் இதை நன்றாக புரிந்து கொண்டால் அதிர்ஷ்டம் மற்றும் சூழல் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதிர்ஷ்டம் என்பது மக்களுக்கு சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே சிம்மராசி மக்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்காக தங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. சிம்மராசியை பொறுத்து பத்தாம் வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அதனால் வேகமாக லாபம் பெறுவீர்கள். அதை செலவழிக்கவும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செல்வத்தை குவிப்பதற்கும் அதை ஒழுங்காக சேமிப்பதற்கும் நீங்கள் அனைத்து வகையான சூழலையும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இல்லையெனில் எதிர்கால அபாயங்கள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வதற்கும் அதிலிருந்து தப்பி வருவதற்கும் பணத்தை சேமிப்பதில் நீங்கள் அக்கறையுடன் முயற்சி செய்ய வேண்டும் என்று மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் உங்களின் புரிதலின் மூலம் குடும்பத்தில் நல்லதொரு சமநிலையை நிலைநாட்ட முடியும். உறவுகள் நலமாக இருப்பார்கள். இதன் மூலம் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவ உணர்வு உருவாகி பரஸ்பரம் அன்பு மேலோங்கும். இதனால் உங்கள் குடும்பத்தின் சமூக அந்தஸ்தையும் உங்களால் வலுப்படுத்த முடியும் மற்றும் உறுப்பினர்களிடையே உயர்ந்த நற்பெயரையும் பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. இந்த வாரம் சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் வேலையை செய்யும் திறன் அதிகரிக்கும். அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் உங்கள் வணிக நடவடிக்கைகள், தொழில் சார்ந்த பரிவர்த்தனைகள் தங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக விரிவுபடுத்துவதற்கான பெரிய முடிவை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடன் தொடர்புடையவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் நல்லதொரு முன்னேற்றம் சார்ந்த பாய்ச்சலில் ஈடுபடுவீர்கள். இந்த வாரம் சிம்மராசியின் பல மாணவர்களுக்கு கடின உழைப்பின் பலனை வழங்கவும் அதனால் நல்லதொரு உழைப்பை தரவும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அந்தந்த துறைகளில் வெற்றியை பெறவும் ஞான கடவுள்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். அதே நேரத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்கும். பரிகாரம் என்பது சிம்மராசி மக்களுக்கு தினமும் சிவனை வணங்கி அவரது லிங்காஷ்டகம் ஜபிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.